சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், 800 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிக்கக்கூடிய பொருட்களை சீனாவிடமிருந்து ஆர்டர் செய்துள்ள ஈரான், புடின் சபதத்தின் பதிலடி, உக்ரைன் தலைநகரில் இரவு முழுவதும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், 300 கார்களை ஏற்றிச் சென்ற சரக்கு கப்பலில் தீ விபத்து, நான் இல்லை என்றால் ட்ரம்ப் தோத்திருப்பார், எலான் மஸ்க் மிரட்டல், அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், எலான் மஸ்க் விரக்தி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான பெரிய அளவிலான பொருட்களை சீனாவிடமிருந்து ஆர்டர் செய்திருக்கிறது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை ஈரான் தன்னையும் அதன் பினாமி வலையமைப்பையும் ராணுவ ரீதியாக மீண்டும் நிறுவுவதற்கு இதன் மூலம் முயற்சிக்கிறது என்று கூறியிருக்கிறது. ஏப்ரல் மாதம் தொடங்கிய ஈரானிய அமெரிக்க அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்ற நிலையில் இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. பேச்சுவார்த்தை தோல்வியடையும் வரை ஈரானிய அணுசக்தி தளங்களை தாக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் வெள்ளை மாளிகைக்கு தெரிவித்திருப்பதாக அக்சியோஸ் ஒரு அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறது. இந்த பரிவர்த்தனையை நன்கு அறிந்தவர்களை மேற்கோள் காட்டி ஜேர்னல் வெளியிட்ட அறிக்கை ஈரான் 800 ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய போதுமான அமோனியம் பெர்குளோரேட்டை ஆர்டர் செய்திருப்பதாக கூறியிருக்கிறது. இந்த பொருள் திட எரிபொருள் ஏவுகணையை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த பொருள் வரும் மாதங்களில் ஈரானுக்கு வந்து சேரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மார்ச் மாதம் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியிடம் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை முன்மொழிந்ததாக அறிவித்ததற்கு பல மாதங்களுக்கு முன்பே இந்த அனுப்புதல் ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. ஹாங்காங்கை தளமாக கொண்ட லயன் ஹமாடிடிஸ் ஹோல்டிங்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து பிஸ்கமான் தேஜாரத் ரஃபி நோவின்கோ என்ற ஈரானிய நிறுவனம் அமோனியம் பெர்குளோரேட்டை ஆர்டர் செய்திருப்பதாகவும் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கின்ற ஒரு அதிகாரி அமோனியம் பெர்குளோரேட்டின் ஒரு பகுதி ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் போன்ற ஈரான் சார்பு பினாமி குழுக்களுக்கு அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் இஸ்ரேல் மீது பலமுறை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு நடந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு ஈரானின் இரண்டாவது நேரடி தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலளித்த போது அக்டோபரில் சேதமடைந்த ஏவுகணை உற்பத்தி ஆலைகளையும் சரி செய்கின்ற பணியில் ஈரான் ஈடுபட்டிருப்பதால் அமோனியம் பெர்குளோரேட்டில் பெரும்பாலான பகுதி ஈரானுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பிறகு ஈரான் தன்னுடைய வான் பாதுகாப்பு அமைப்பை மீண்டும் புதுப்பிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக இந்த வார தொடக்கத்தில் செய்திகள் வெளியானது. அமோனியம் பெர்குளோரேட் அனுப்பப்பட்டதாக கூறப்படுவது குறித்து கருத்து தெரிவிக்க கேட்டதற்கு ஈரானின் ஐநா தூதுக்குழு பதிலளிக்கவில்லை என்றும் ஜெர்னல் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் அத்தகைய ஏற்றுமதிக்கான ஒப்பந்தம் குறித்து பெய்ஜிங்கிற்கு தெரியாது என்று சீனாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைனில் இரவு முழுவதும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக நகர அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த வாரம் ரஷ்ய விமான தளங்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. அப்போது உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சபதம் எடுத்தார். அதன்படி உக்ரைனில் இரவு முழுவதும் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தலைநகர் கீவில் 4 பேர் கொல்லப்பட்டதோடு 20 பேர் காயமடைந்தார்கள். இதுகுறித்து உக்ரைனின் மாநில அவசர சேவை ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சம்பந்தப்பட்ட மற்றொரு தாக்குதலுக்கு கீவ் உள்ளானது. நகரம் முழுவதும் பல இடங்களில் மீட்பு பணியாளர்கள் அதன் விளைவுகளை சந்தித்து வருகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலினால் கீவில் பல்வேறு மாவட்டங்களில் பல தீ விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த தாக்குதல் சுற்றியுள்ள கீவ் பகுதியில் ரயில் தண்டவாளங்களையும் சேதப்படுத்தி இருக்கிறது. இதனால் நீண்ட தாமதம் ஏற்பட்டதாக தேசிய ரயில்வே நிர்வாகி தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அலாஸ்கா அருகே 3000 கார்களை ஏற்றிச் சென்ற சரக்கு கப்பலில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கப்பலில் இருந்த மின்சார வாகனங்களில் இருந்து தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அலாஸ்காவின் அலூசியன் தீவு தொடருக்கு அருகே மின்சார வாகனங்கள் ஏற்றப்பட்ட சரக்கு கப்பலில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மோர்னிங் மிடாஸ் எனப்படுகின்ற லொரி மற்றும் கார்களை ஏற்றிச் செல்லும் 600 அடி நீளமுடைய லைபீரிய சரக்கு கப்பலில் 3000 வாகனங்கள் இருந்திருக்கின்றன. அதில் 800 மின்சார வாகனங்களும் அடங்கும். இந்த கப்பல் மே 26ஆம் தேதி சீனாவின் யாண்டாயிலிருந்து புறப்பட்டு மெக்சிகோவின் பசிபிக் கரையில் அமைந்திருக்கின்ற முக்கிய துறைமுகமான லாசரோ கார்டெனாஸை நோக்கி பயணித்திருக்கிறது. ஆனால் கடந்த செவ்வாய்க்கிழமை அலாஸ்காவின் அடக் தீவுக்கு தென்மேற்கில் சென்று கொண்டிருந்த போது கப்பலில் இருந்து திடீரென தீவிரமான புகை வெளியேற தொடங்கியது. ஆரம்பத்தில் புகை மின்சார வாகனங்கள் ஏற்றப்பட்ட டெக்கிலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மின்சார வாகனங்களில் உள்ள லித்தியம் அயன் பேட்டரிகள் தீவிரமாக தீயை உண்டாக்கி இருக்கக்கூடும் என்றும் அதனால் கடும் புகை கிளம்பியதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. சோடியாக் மேரிடைம் ஒரு அறிக்கையில் இந்த கப்பலின் மேலாண்மை நிறுவனமும் அமெரிக்க கடலோர காவல் படையும் இந்த தகவல்களை உறுதி செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. கப்பலில் தீ பரவ தொடங்கியதும் உடனடியாக எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டு அவசரகால நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத காரணத்தால் கப்பலில் இருந்த 22 பேரை கொண்ட குழுவினர் உடனடியாக கப்பலை விட்டு லைஃப் போட்டில் வெளியேறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலான் மஸ்க் இடையேயான மோதல் தீவிரமடைந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு ஆதரவு அளித்த எலான் மஸ்க் அவருக்காக தீவிர பிரச்சாரத்திலும் ஈடுபட்டார். மேலும் ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கு பெருமளவிலான தேர்தல் நிதியையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தேர்தல் வெற்றி பெற்றவுடன் அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறைக்கு தலைவராக எலான் மஸ்கை ட்ரம்ப் நியமனம் செய்தார். இந்த பதவியை ஏற்ற மஸ்க் அரசின் செலவினங்களை குறைப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் அரசு தாக்கல் செய்துள்ள வரி மற்றும் சலுகை மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்த மஸ்க் அரசு நிர்வாகத்தில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். அமெரிக்க செனட் அவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வரி மற்றும் சலுகை மசோதாவுக்கு எதிராக மஸ்க் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகின்ற நிலையில் அவரின் கருத்துக்கள் ஏமாற்றம் அளிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த மசோதாவில் உள்ள அம்சங்கள் இங்கு அமர்ந்திருப்பவர்களை காட்டிலும் மஸ்குக்கு நன்றாக தெரியும், ஆனால் திடீர் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில், நமது பட்ஜெட்டில் பில்லியன் கணக்கான டாலர்களை சேமிப்பதற்கான எளிதான வழி எலான் மஸ்க் நிறுவனத்திற்கு அரசு மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை நிறுத்துவதாகும் என்று மிரட்டல் விடுக்கும் வகையில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த எலான் மஸ்க், நான் இல்லை என்றால் தேர்தலில் ட்ரம்ப் தோல்வியடைந்திருப்பார், அவருக்கு நன்றி உணர்வு இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் எனது நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை அரசு நிறுத்தினால் டிராகன் விண்கலம் உடனடியாக தனது பணியை நிறுத்தும் எனவும் மஸ்க் பதிவிட்டிருக்கின்றார். அதிபர் ட்ரம்பும் எலான் மஸ்கும் நெருங்கிய நண்பர்களாக இருந்த நிலையில் தற்போது இருவருக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அந்த நாட்டிற்காக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் செலவு குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் துறையில் தலைமை ஆலோசகராக ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டு நிதி திட்டங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதையடுத்து அதிபர் ட்ரம்புக்கு எதிராகவும் எலான் மஸ்கிற்கு எதிராகவும் அங்கு போராட்டங்கள் நடைபெற்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் செனட் அவையில் பிக் பியூட்டிஃபுல் என்ற மசோதா சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து செனட் சபையில் அது நிறைவேற இருக்கிறது. இந்த மசோதா பல்வேறு பொருளாதார செலவினங்களை மாற்றியமைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. 2017 ட்ரம்ப் கொண்டு வந்த வரி சீர்திருத்தங்களை நீட்டிப்பது, வரி சலுகை அளிப்பது ஆகியவை முக்கிய அம்சமாக இருக்கிறது. மேலும் குடியேற்றம் தொடர்பான நடைமுறைகளை கடுமையாக்குவதும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்களுக்கான வரி சலுகைகளையும் ரத்து செய்யும் அம்சம் இடம்பெற்றிருக்கிறது. இதனால் எலான் மஸ்க் கடும் கோபம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. ட்ரம்பின் இந்த மசோதா அருவருப்பானது என்று எலான் மஸ்க் சாடியிருந்தார். இந்த விவகாரத்தில் ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையே வார்த்தை யுத்தம் நடைபெற்று வருகிறது. இருவருக்கும் இடையே மோதல் பகிரங்கமாக வெடித்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் துணை அதிபர் JD வான்ஸை அந்த பொறுப்பில் நியமிக்க வேண்டும் என்றும் எலான் மஸ்க் கூறியிருக்கின்ற விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.